சங்கீதம் 63ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும். விளக்கம்: இந்த உலகத்தின் இன்பம், புகழ், செல்வாக்கு போன்ற எல்லாவற்றையும் விட தேவனுடைய கிருபையே சிறந்தது. இவ்வுலக வாழ்க்கையை காட்டிலும் கர்த்தருடைய கிருபையால் அடையும் மறு உலக வாழ்க்கை மிகவும் சிறந்தது. இதனை நினைத்து ஆண்டவரை துதிப்போமாக. ஆமீன்.
Psalm chapter 63, verse 3. Because your steadfast love is better than life, my lips will praise you. Amen.